அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னினுடைய உடல் எடை அதிகரித்து உடல் பருமன் தொடர்பான உடல் நல பிரச்சனைகளான இரத்த அழுத்தம், நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால வெளிநாடுகளில் இருந்து புதிய மருந்துகளை அவருடைய அதிகாரிகள் வரவழைக்க முயற்சிப்பதாக தென்கொரிய உளவுத்துறை தெரிவித்திருக்காங்க. அதாவது 140 கிலோ உடல் எடையால் பாதிக்கப்பட்டிருக்காரு வடகொரிய அதிபர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு. அது குறித்த முழுமையான விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, மூளை சலவை செய்யப்பட்டவர்கள், உளவாளிகள், ரகசிய போலீசார் வடகொரிய அனுப்பியா இருக்காங்க, விளையாட்டு வீரர்கள் அப்படின்னு மாதிரியான பல விஷயங்கள் வெளிவந்துட்டுருக்கு. அதாவது பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளுக்காக உளவாளிகள், ரகசிய போலீசார் மற்றும் மூளை சலவை செய்யப்பட்ட விளையாட்டு வீரர்கள் அப்படின்னு ஒரு குழுவையே வடகொரியா பிரான்சுக்கு அனுப்பி வைத்திருக்கிறதாக தகவலும் வெளியாகியிருக்கு. இது குறித்த பல்வேறு முழு தகவலையும் பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் உடல் எடை அதிகரித்திருக்கிறதுனால அவருடைய உடல் பருமன் தொடர்பான உடல்நல பிரச்சனைகளான இரத்த அழுத்தம், நீரிழிவு நோயால் அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. இதனால வெளிநாடுகளில் இருந்து புதிய மருந்துகளை அவருடைய அதிகாரிகள் வரவழைக்க முயற்சி செய்கிறதாக தென்கொரிய உளவுத்துறை ஜூலை 29ஆம் தேதி தெரிவித்திருந்தாங்க. தற்போது 40 வயதாகக்கூடிய கிம் ஜாங் உன் அதிக குடிப்பழக்கம் மற்றும் புகைப்பழக்கம் கொண்டவர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இவருக்கு முன்னர் வடகொரியாவை ஆட்சி செய்த இவருடைய தந்தை மற்றும் தாத்தா ஆகியோர் இதய கோளாறு காரணமாக உயிரிழந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். 5 அடி 7 அங்குலம் உயரம் இருக்கக்கூடிய கிம் முன்னதாக 140 கிலோ உடல் எடை கொண்டிருந்ததாகவும் கடந்த 2021வது ஆண்டு அதிக அளவுல எடை குறைத்து காணப்பட்டதாகவும் அவரை தொடர்ந்து கண்காணிக்கிறவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அண்மையில் வெளியான ஒரு காணொலியில அவரது எடை மீண்டும் அதிகரித்து காணப்படுவதாக சொல்லப்படுது. தென்கொரிய உளவுத்துறை நிறுவனமான தேசிய புலனாய்வுத்துறை அரசு பிரதிநிதிகள் முன்னிலையில தெரிவித்த தகவலின்படி கிம்மின் உடல் பருமன் 140 கிலோ வரை உயர்ந்திருக்கலாம் அப்படின்னு அவருக்கு இதய கோளாறுகள் இருக்க அதிக வாய்ப்பு இருக்கிறதாகவும் தெரிவித்திருக்கு.
வெளிநாடுகளிடமிருந்து புதிய மருந்துகளை பெற வடகொரிய அதிகாரிகள் முயற்சிப்பது குறித்த தகவல்கள் கிம்மின் உடல்நிலை மோசமாக இருப்பதை உறுதிப்படுத்துவதாக தென்கொரிய உளவுத்துறை தெரிவித்திருக்காங்க. உலகின் மிக ரகசியமான நாடுகளில் ஒன்றான வடகொரியா குறித்தும் அதிபர் கிம் ஜாங் உன் குறித்தும் வெளியாட்கள் அறிய முயல்வது மிக கடினமான ஒன்று. ஆனா அதுல தென்கொரிய உளவுத்துறை குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கண்டிருக்காங்க. மேலும் கிம்மின் உடல்நிலை வடகொரியாவிற்கு வெளியே பெரிதும் விவாதத்திற்குள்ளான விஷயமாக மாறியிருக்கு. இதுல அமெரிக்கா மற்றும் எதிரி நாடுகளுக்கு எதிராக பயன்படுத்த வடகொரியா வைத்திருக்கும் அணு ஆயுதங்கள் மற்றும் ஆட்சியை நிர்வகிக்க அடுத்த ஆட்சியாளராக யாரையும் கிம் அறிவிக்கவில்லை அப்படிங்கிறதும் அடங்கும். கிம் ஜாங் உன் அவருடைய மகள் கிம் ஏஜோடன் பல பொது நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதாகவும் தற்போது ஒரு தகவல்களும் வெளியாகியிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கிம்மின் மகளாக அறியப்படக்கூடிய கிம் ஜூ ஏ பொது நிகழ்ச்சிகளில் 2022 முதல் அவ்வப்போது கிம்முடன் தோன்றியிருக்காங்க. 10 அப்படி இல்லைன்னா 11 வயது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவர் மீது கிம்முக்கு அதிக பாசமும் மரியாதையும் இருப்பதாகவும் அரசு நிகழ்ச்சிகளில் பெரும்பாலும் அவரது மகளுடன் வருவதாலும் அவரை வாரிசாக அறிவிக்க அதிகளவில் வாய்ப்பு இருக்கிறதாகவும் தகவல்கள் தெரிவிக்கிறாங்க. இதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளுக்காக உளவாளிகள், ரகசிய போலீசார் மற்றும் மூளை சலவை செய்யப்பட்ட விளையாட்டு வீரர்கள் அப்படின்னு ஒரு குழுவையே வடகொரியா பிரான்சுக்கு அனுப்பி வைத்துள்ளதாக தகவல்கள் ஒன்று வெளியாகியிருக்கு. நாட்டின் கடும் போக்கு கொள்கையில இருந்து விலகினா தண்டனை உறுதி அப்படின்னு கூறப்படுது. இதனால வடகொரிய விளையாட்டு வீரர்கள் ஒவ்வொரு நொடியும் கண்காணிக்கப்பட்டும் வந்துட்டுருக்காங்க. 2016 ரியோ ஒலிம்பிக்ஸில் போட்டிகள் தொடங்கி தற்போது முதன்மையான அனைத்து சர்வதேச களத்திலையுமே வடகொரிய அதிபர் வீரர்கள் பங்கேற்கின்றனர் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஜப்பான் ஒலிம்பிக் போட்டிகளின் போது கோவிட் காரணமாக தங்களுடைய நாட்டு அணியை அனுப்ப வடகொரியா தவறிய நிலையில் 2022 பெய்ஜிங் குளிர்கால ஒலிம்பிக்கில் இருந்து தடை செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா தற்போது பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் வடகொரிய வீரர்கள் களம் கண்டிருக்காங்க. இந்த நிலையில வடகொரியாவில் இருந்து வெளியேறி தற்போதைய பிரித்தானியாவில் வசிக்கக்கூடிய ஜீஹுன் பார்க் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. வடகொரிய அணியின் ஒவ்வொரு நகர்வுகளும் கண்காணிக்கப்படுவதுடன் அவர்களின் நடவடிக்கைகள் அனைத்துமே ஒவ்வொரு நாளும் அரசாங்கத்திற்கு தெரிவிக்கப்படும். போட்டிகளில் தவறிழக்கும் வீரர்களுக்கு தண்டனை உறுதி, அரசியல் கைதியாகவும் அவர்கள் பார்க்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தற்போது பாரிஸ் போட்டிகளுக்கு சென்றிருக்கக்கூடிய 16 வீரர்களுக்கும் நாடு திரும்பியதுக்கு அப்புறமா பாரிஸ் நகரில் அவர்கள் கண்ட காட்சிகள் அப்படி இல்லைன்னா அனுபவித்த விருந்தோம்பல் தொடர்பில் எதையும் வெளியிடக்கூடாது என்ற கட்டுப்பாடும் விளையாட்டு வீரர்களுக்கு இருக்கு. நாடு திரும்பியதும் அவர்கள் அரசாங்கத்தால் கண்காணிக்கப்படுவாங்க, அப்படி இல்லைன்னா சில நாட்கள் அவர்கள் தனிமைப்படுத்தப்படுவாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. விளையாட்டு வீரர்களிலேயே உளவாளிகள் இருக்கலாம் அப்படின்னும் ரகசிய போலீசாரால் கவனிக்கப்படுவது இவர்கள் தெரிந்திருக்க வாய்ப்பு கிடையாது அப்படின்னும் பெரும்பாலும் மூளை சலவை செய்யப்பட்ட வீரர்களையே வடகொரிய சர்வதேச போட்டிகளுக்கு அனுப்பும் அப்படின்னும் அவர் தெரிவித்திருக்காரு. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வடகொரியாவுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்க தயாராக இருக்கிறதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அறிவிப்பை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதாவது வடகொரியாவின் வடமேற்கு பகுதியில் கடந்த மாத இறுதியில் பெய்த மழையால 4100 வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கு. 7410 ஏக்கர் பரப்பளவுல பயிர்கள் வெள்ளத்தால சேதமடைந்திருக்கு. ரயில், சாலை போக்குவரத்து பெருமளவில் துண்டிக்கப்பட்டிருக்கு. இந்த வெள்ளத்தால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்து வடகொரிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதையுமே வெளியிடலை. இருப்பினும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு தெரியுதுங்க. வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் படகில் சென்று வெள்ளப்பகுதிகளை பார்வையிட்டிருக்காரு. அப்போது அவர் சென்ற படகு மரத்துல மோதியதால் மரத்தின் கிளை ஒன்று கிம் ஜாங் உன்னின் தலைகளை உரசி சென்றிருக்கு. அதுல அவருக்கு காயம் எதுவும் ஏற்படலை. இந்த வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல அதிகம் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து அணு ஆயுத சோதனை முயற்சிகளை மேற்கொண்டு வர்றதுனால அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் பொருளாதார தடையை வடகொரியா எதிர்கொண்டிருக்காங்க. இதனால சர்வதேச உதவிகள் ஏதும் வடகொரியாவுக்கு கிடைக்கல. அதே நேரத்துல அண்டை நாடான தென்கொரியா மனிதாபிமான அடிப்படையில் உதவிகளை அளிக்க தயாராக உள்ளதாக கூறியிருக்காங்க. தென்கொரியாவுடன் பகைமை பாராட்டி வரும் வடகொரியா அந்த உதவிகளை ஏற்கவும் இல்லை. அதே நேரத்தில் தென்கொரிய ஊடகங்கள் வெள்ளத்தால் ஏற்பட்ட உயிரிழப்புகளை மிகவும் அதிகமாக கூறி வடகொரியாவின் கௌரவத்தை சீர்குலைக்க முயல்கின்றன அப்படின்னு கிம் ஜாங் உன் குற்றம் சாட்டியிருக்கார். இந்த நிலையில வடகொரியா நெருங்கிய நட்பு பாராட்டி வரும் ஒரே நாடான ரஷ்யா மட்டும் உதவிகரம் நீட்டியிருக்கு. இது தொடர்பாக வடகொரியா அரசு ஊடகத்துல கிம் ஜாங் உன்னுக்கு புதின் அனுப்பியிருக்க செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வடகொரியாவுக்கு ரஷ்யா எப்பொழுதுமே துணை நிற்கும். வெள்ள பாதிப்புகள்ல இருந்து மீள்வதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அளிக்க ரஷ்யா தயாராக உள்ளது அப்படின்னு புதின் கூறியிருக்காரு. இதற்கு கிம் அளித்திருக்க பதில் செய்தியில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, மிகவும் கடினமான காலகட்டத்தில் உண்மையான நண்பர் புதின் உதவிகரம் நீட்டியிருப்பது நெகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே நேரத்தில் வெள்ளத்தில் இருந்து மீள்வதற்கான அனைத்து பணிகளும் ஏற்கனவே தொடங்கிவிட்டன. தேவை ஏற்பட்டால் ரஷ்யாவிடமிருந்து உதவிகளை பெற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு கூறியிருக்காரு. உக்ரைனுடன் போரில் ஈடுபட்டு வரும் ரஷ்யாவுக்கு வடகொரியா சிறிய ரக ஆயுதங்களை வழங்கியும் இருக்காங்க. கடந்த ஜூன் மாதம் புதின் வடகொரியாவுக்கு பயணம் மேற்கொண்டார். அப்போது இரு நாடுகள் இடையே பரஸ்பர இராணுவ உதவி தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்து ஆனதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வடகொரியாவில் பேரழிவை ஏற்படுத்திய வெள்ள பாதிப்புகளுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கக்கூடிய ரஷ்ய அதிபர் புதின் தாங்கள் எப்போதும் ஆதரவாக இருப்போம், ஆதரவுகரம் அப்படின்னு நீட்டியிருக்கார். வடகொரியாவில் கடந்த வாரம் ஜூலை 27 அன்று பெய்த வரலாறு காணாத கனமழையால் பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டு குடியிருப்புகள் வெள்ளத்தால் மூழ்கி அதிகளவில் உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கு. மேலும் நாட்டின் வடக்கே இருக்க சீன எல்லை பகுதியில் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களும் நீரில் மூழ்கியிருக்கு. இதன் காரணமாகவே வடகொரியா வெள்ள பாதிப்புக்கு ஆதரவு கர நீட்டுவதாக ரஷ்ய அதிபர் புதின் தற்போது ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காரு.